மகிழ் முற்றம் குழுவானது பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று குழந்தைகள் தினத்துடன் ஆரம்பமாகிறது. மகிழ்முற்றம் குழுவிற்கு தலைமை பொறுப்பேற்க திரு வி க தங்கராஜ் ஆசிரியர் அவர்களை நான் முன்மொழிகிறேன்.
அதை நாங்கள் வழிமொழிகிறோம்.
ஐந்து குழுக்களாக மாணவர் தலைவர்கள் மற்றும் ஆசிரியர் தலைவர்களை தேர்ந்தெடுத்து இன்று முதல் நம் பள்ளியில் மகிழ்முற்றம் குழுவானது திறம்பட செயல்பட இருக்கிறது. இதில் குறிஞ்சி நிலத்திற்கு தலைமை பொறுப்பேற்று திரு வி க தங்கராஜ் ஆசிரியர் அவர்களை தலைவராக இருக்கும்படி பணி பணிகிறேன். மாணவர் தலைவர் இருவர், ஒருவர் சிவானி, இன்னொன்று இன்னொருவர் சந்தோஷ். அடுத்தது முல்லை நில தலைமை பொறுப்பாசிரியர் திருமதி சா சுமதி, மாணவர் தலைவர் கனகராஜ் மா ஹன்சிகா. மருத நில பொறுப்பாசிரியர் திருமதி க முத்தமிழ்ச்செல்வி, மாணவர் தலைவர் ஜெயஸ்ரீ சரண். நெய்தல் நில குழுவிற்கு தலைமை பொறுப்பாசிரியர் செல்வி ஆசி ஜெயந்தி, மாணவர் தலைவர் சௌந்தரிய செல்வி தர்ஷன். பாலை நில குழுவிற்கு தலைவராக திரு வி க தங்கராஜ் ஆசிரியர் அவர்கள், மாணவர் தலைவர் கபிஸ்கா யாதவ். இந்த ஐந்து குழுக்களும் மாணவர்கள் காலை வழிபாட்டு கூட்டம் முதல் வகுப்பறை தூய்மை பணிகள் மற்றும் வீட்டுப்பாடம் எழுதி வருதல், இரண்டு கோடு நாலு கோடு எழுதச் சொல்லுதல், வீட்டுப்பாட வேலைகளை செய்ய வைத்தல் முதலான பணிகளையும் வகுப்பறை மற்றும் பள்ளி சுத்தம், சுகாதாரம், மதிய உணவு, காலை உணவு இதையெல்லாம் கண்காணித்து ஐந்து குழு தலைவர்களுக்கும் திறம்பட செயல்படுவோருக்கு ஒவ்வொரு மாதமும் பரிசுகள் மற்றும் பாராட்டுக்கள் வழங்கப்படும். இது தமிழகம் முழுவதும் இன்று இந்த மகிழ்முற்றம் குழுவானது அனைத்து பள்ளிகளிலும் தொடங்க இருக்கிறார்கள். நமது பள்ளியில் இன்று திறம்பட இந்த குழு ஆரம்பிக்கப்பட்டது. ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பாக மகிழ்முற்றம் குழுவை துவங்குவதற்கு நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
உறுதிமொழி.
சார் இப்போ உறுதிமொழி சொல்லுவாங்க, கையை நீட்டி எல்லாரும் சொல்லுங்க. இந்த கார்டை அப்படி வச்சுட்டு கையை நீட்டி சொல்லிடுங்க.
அது எப்ப பார்த்தா பேசி.
உறுதிமொழி. நான் பாதுகாப்பான குழந்தை பருவத்திற்கு தமிழ்நாடு அரசு எடுக்கும் அனைத்து விதமான குழந்தை நேய செயல்பாடுகளிலும் என்னை ஈடுபடுத்திக் கொள்வேன். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகளான குழந்தை திருமணம், இளம் வயது கர்ப்பம், பாலியல் வன்முறை, பள்ளி இடைநிற்றல், போதைப்பொருள் பயன்பாடு, குழந்தை தொழிலாளர், சமூக ஊடகங்களின் தாக்கம் பாலின வேறுபாடு மற்றும் வேறு எந்த விதமான குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வந்தாலும்
பாலின வேறுபாடு மற்றும் வேறு எந்த விதமான குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வந்தாலும் உடனடியாக குழந்தைகளை பாதுகாக்கும் செயலில் ஈடுபடுவேன்.
உடனடியாக அக்குழந்தைகளை பாதுகாக்கும் செயலில் ஈடுபடுவேன். சாதி மத இன வேறுபாடின்றி அனைத்து குழந்தைகளையும் சமத்துவமாக நடத்துவேன்.
ஜாதி மத இன வேறுபாடின்றி அனைத்து குழந்தைகளையும் சமத்துவமாக நடத்துவேன்.
பாலின தேர்வு நிலையற்ற குழந்தைகளுக்கான
பாலின தேர்வு நிலையற்ற குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சூழலை அனைத்து நிலையிலும் உறுதி செய்வேன்.
பாதுகாப்பு சூழலை அனைத்து நிலையிலும் உறுதி செய்வேன். மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கும் மன வளர்ச்சி குன்றிய ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கும் அவர்களது அணுகல்களை உறுதி செய்து பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பினை
மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கும் மன வளர்ச்சி குன்றிய ஆட்டிசம் பாதித்த குழந்தைகளுக்கும் அவர்களது அணுகல்களை உறுதி செய்து பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பினை ஏற்படுத்தி கொடுப்பேன்.
ஏற்படுத்தி கொடுப்பேன். குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வரும்
குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகள் என் கவனத்திற்கு வரும் வரும் பட்சத்தில் உடனடியாக பத்து தொண்ணூற்றி எட்டு நூற்றி எண்பத்தி ஒன்று
வரும் பட்சத்தில் உடனடியாக பத்து தொண்ணூற்றி எட்டு நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு
மற்றும் அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுப்பேன்.
தகவல் கொடுப்பேன். நம் எதிர்காலத்தில் முதலீடு செய்வது என்பது நம் குழந்தைகளுக்காக முதலீடு செய்வதாகும் என்பதை உணர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு நடவடிக்கையில்
நம் எதிர்காலத்தில் முதலீடு செய்வது என்பது குழந்தைகளுக்காக முதலீடு செய்வதாகும் என்பதை உணர்ந்து குழந்தைகள் பாதுகாப்பு நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசுடன்
தமிழ்நாடு அரசுடன் ஒருங்கிணைந்து செயலாற்றுவேன்
ஒருங்கிணைந்து செயலாற்றுவேன் என்று மனதார உறுதியளிக்கிறேன்.
என்று மனதார உறுதியளிக்கிறேன். குழந்தை நேய சமூகத்தை
குழந்தை நேய சமூகத்தை இணைந்து உருவாக்குவோம், உறுதி செய்வோம்.
இணைந்து உருவாக்குவோம், உறுதி செய்வோம்.